நீங்கள் போகிற பண்ணி கொண்டு வந்தீங்க?
நான் பல நாட்டில் இருந்தேன், யூரோப்பில் எல்லாம் இருந்தேன்.
யூரோப்லாம் இருந்த நீங்கள் இருந்து அங்கேயும் இந்த சாதனையை செய்து பார்த்தேன்,
செய்ய இல்லை செய்கிறதுக்கு அவங்கள அந்த விசாக்கள் வேணும், மற்றது இது வேணும், என்ன இன்சூரன்ஸுகள் அதுகள் வந்து விசாக்கள் எனக்கு கிடைக்கல.
உங்களுக்கு கிடைக்கல. நீங்கள் எத்தனை ஆண்டு திருப்பி யூரோப்லேருந்து இங்கே இலங்கைக்கு வந்த நீங்கள்?
ம் அப்போ நான் ரெண்டாயிரத்தி ரெண்டு வந்து வந்து கல்யாணம் கட்டி என்ன
ஓ, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுதான் வந்து அவர் பெற்ற சாதனைகள், விருதுகள் பார்த்தீங்கன்னா தெரியும். இவர் கீழே எல்லாம் பாருங்க இருக்கு, இந்து இந்து குருமார் அமைப்பு என்று சொல்லி நிறைய இருக்குது. அதே மாதிரி இந்தியன் இந்தியன் சர்டிஃபிகேட் தான் வந்து. Hi hello viewers, welcome back to my YouTube channel. யாராவது சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படி சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் தான் நான் போடுற வீடியோக்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இன்றைக்கு எங்கே நிற்கிறோம்னு சொன்னால் மட்டுவில் தான் நிற்கிறோம். மட்டுவில் வந்து பிரபல்யமான ஒரு ஆள், அதாவது வந்து உலகளாவிய ரீதியில் பிரபல்யம். என்னென்னு சொன்னால் தாடியால் பெரிய கனரக வாகனங்கள் இழுக்கிறவர், அதை விட காதால் இழுக்கிறவர், தலைமுடியால் இழுக்கிறவர், அப்படி வந்து நிறைய சாதனைகளை வந்து செய்தவர். இப்போ அண்ணன் அண்ணன் வந்து அவருக்கு பேர் வந்து திருச்செல்வமணி என்று சொல்கிறது. இப்போ அவர்கிட்ட இதெல்லாம் நிற்கிறோம். இப்போ அவரோட கதைக்கு வரோம். வணக்கம் அண்ணன்.
வணக்கம்.
இப்போ நீங்கள் எவ்வளோ காலமாக இப்படிப்பட்ட சாதனையில வந்து நீங்கள் செய்து கொண்டிருக்கிறீங்க?
நான் இப்போ ஒரு ப பத்து பன்னெண்டு வருஷமாக செய்கிறேன்.
பத்து பன்னெண்டு வருஷமாக செய்கிறீங்க.
ம்
இப்போ என்னென்ன வாகனங்களை நீங்கள் கூடுதல் இழுத்துருக்கிறீங்க?
நான் டிப்பரில் முதல் கொண்டு பட்டா மட்டும் கொடுத்துருக்கேன்.
டிப்பர் முதற்கொண்டு பட்டா மட்டும். டிப்பர் எவ்வளோ தூரம் இழுத்துருக்கிறீங்க?
ஓ பத்து மீட்டர் த த தலைமுடியில் கட்டி எடுத்துக்கோங்க பத்து மீட்டர்.
பத்து மீட்டர். பத்து மீட்டர் பத்து மீட்டர்ன்ற ஒரு பெரிய ஒரு கஷ்டமான விஷயம்.
ம்
டிப்பரை தனியாக இழுக்கு, தனியாக சும்மா கையால் தள்ளண்டாலே தள்ளுறது சரியான கஷ்டம்.
ஓ ஓ
அதுவும் ஒரு கால். என்னடா உங்க உங்களால் இழுக்க தலையில் நோவுற இல்லையோ, தாடியில் நோவுற இல்லை, உங்களுக்கு பழகிட்டு இந்த இப்படிப்பட்ட இதுகளை சாகசங்களை வந்து நீங்கள் செய்யணும்னு இப்போ டிசைட் பண்ணி இதை ஆரம்பிச்சு நீங்கள்
இல்லை, நூறு இல்லை, பழகிட்டு. இது நான் நீண்ட காலம் சின்ன வயதில் வாங்கி இருந்தது, இந்த மைண்டில் இருந்தோன்னு இருந்தது செய்யணும்னு சொல்லி. ஆனால் அது அந்த நேரம் எங்களோட நாட்டு சுச்சுவேஷனுகள் இடம் கொடுக்க இல்லை. ஏனென்றால் நாட்டில் சண்டை யுத்தம் நடந்ததால்.
யுத்தங்கள் நடந்த
இந்த யுத்தம் முடிஞ்ச பிறகு நான் வெளியில எல்லாம் போய் ட்ரை பண்ணேன். வெளியில் போக அவங்க சொல்லியிருக்காங்க அங்கே விசாக்கள் வேணும், இது செய்யலாண்டு. சரி, அங்கே இது நான் பல நாட்டில் இருந்தேன், யூரோப்பில் எல்லாம் இருந்தேன்.
எந்த நாட்டுக்கு நீங்கள் போகிற பண்ணி கொண்டு வந்தீங்க? யூரோப்லாம் இருந்த நீங்கள் இருந்து அங்கேயும் இந்த சாதனையை செய்து பார்த்தேன்,
செய்ய இல்லை செய்கிறதுக்கு அவங்கள அந்த விசாக்கள் வேணும், மற்றது இது வேணும், என்ன இன்சூரன்ஸுகள் அதுகள் வந்து விசாக்கள் எனக்கு கிடைக்கல.
உங்களுக்கு கிடைக்கல. நீங்கள் எத்தனை ஆண்டு திருப்பி யூரோப்லேருந்து இங்கே இலங்கைக்கு வந்த நீங்கள்?
ம் அப்போ நான் ரெண்டாயிரத்தி ரெண்டு வந்து வந்து கல்யாணம் கட்டி என்ன சொந்த இடம் வந்து தையிட்டி.
ஓ, தையிட்டி.
ம் நான் அங்கேருந்தான் போன வழியில் போனான். இந்த ரெண்டாயிரத்தி ரெண்டு வந்து
ஓ
ரெண்டாயிரத்தி ரெண்டு கல்யாணம் முடிச்சு இந்த ரெண்டாயிரத்தி எட்டு இங்கேருந்து வலிக்கிட வேண்டிய சூழ்நிலை வந்துட்டு அப்போ போய் தாய்லாந்தில் இருந்தான் ஒரு ஏழு வருஷம்.
தாய்லாந்தில் இருந்து நீங்கள் தாய்லாந்தில் இப்படி நிகழ்ச்சியை நீங்கள் செய்து பார்க்கலையா?
செய்கிறதுக்கு அவங்க விசா பிரச்சனை, விசா எல்லா எல்லா இதுவும் அங்கேயும் அப்படித்தான் அக்செப்ட் பண்ண மாட்டாங்க.
தாய்லாந்துலேயும் அதே பிரச்சனை.
அந்த
இப்போ நீங்கள் இப்படி ஒரு சாதனை செய்ய இப்போ நீங்கள் விசா ஏதாவது கேட்டால் உங்களுக்கு கிடைக்குமா இந்த சந்தர்ப்பத்தில்?
தெரியும், நான் அப்படி ட்ரை பண்ண இல்லை. ஆனால் ட்ரை பண்ணி கிடைச்சால் நான் யூரோப்லேயும் போய் செய்கிறதுக்கு தயாராக இருக்கிறேன்.
இப்போ இவர் வந்து யூரோப்லேயும் வந்து இப்படிப்பட்ட சாதனையில் வந்து செய்கிறதுக்கு வந்து தயாராக இருக்கிறாராம். இப்போ அவருக்கு வந்து உரிய சந்தர்ப்பம் வந்து இப்போ இந்தியாவான போயிட்டீங்களே, இந்தியாவில் தமிழ்நாட்டில் போய் செய்திருக்கார்.
இந்தியா போனோம்,
இப்போ தமிழ்நாட்டில் என்ன வாகனம் இழுத்து நீங்கள் இந்தியாவில்?
பட்டா இழுத்துருக்கான். ஆயிரத்தி எழுநூறு ஆக்களை ஏற்றி இழுத்து
ஆயிரத்தி எழுநூறு.
ஆக்கள் ஆக்களை ஏற்றி நாலு பேர்.
எத்தனை பேர் உள்ளுக்கு? நாலு பேர் உள்ளுக்கு இருக்கு.
ம் ஓ தாடியில் அடி அஞ்சூற்றி பத்து மீட்டர் இழுத்தனா.
அவையில எது இழுத்த நீங்கள்? அஞ்சூற்றி பத்து மீட்டர்.
ம்
அஞ்சூற்றி பத்து மீட்டர் வந்து தாடியில் அடி இழுத்துறான். இப்போ இவர்கிட்ட தாடியே சின்ன இருக்கு என்ன சொன்னால் அவர் சேவ் எடுத்தார். சேவ் எடுத்து இப்போ இவ்வளோத்துக்கு வளர்த்துட்டார். முதல்ல வந்து இஞ்சான இருக்கிறது, இவ்வளோக்கான நெஞ்சு நெஞ்சை விட கீழே இருக்கும். இப்போ வந்து வெட்டி குறைச்சி இவ்வளோத்துக்கு நிற்கிது. இதுக்கு முதல்ல வந்து அவர் பெரிய தாடி. இப்போ அந்த அப்படி பெரிய தாடியில் வச்சிருந்து தாடியால் இழுத்து காதால காதால கேட்க என்ன வேறு உங்களுக்கு நோவுறே இல்லையா?
காதால் இல்லை இல்லை இப்போ நான் ரெண்டு வட்டாவை இழுத்துருக்கிறேன். இனி இழுக்க போகிறது மூன்று வட்டா. இனி அடுத்த ஓ
காதால இழுக்க போறீங்க. இப்போ அவர் வந்து முதல் வந்து ரெண்டு ஒரு பட்டா இழுத்து, பிறகு ரெண்டு பட்டா இழுத்து, இனி இழுக்க போற வந்து மூன்று பட்டா வந்து இழுக்க போறாராம் காதால.
ம்
அதுவும் காதால சும்மா இல்லை. காதால இழுக்கிறனா இப்போ நாங்கள் சும்மா நோவலாக இப்படி காதை பிடிச்சி இழுத்தாலே எங்களுக்கே சரியா நோவும்.
ம்
ஆனால் வந்து அண்ணன் வந்து காதால வந்து பட்டா இழுக்க போறாராம். அப்போ அது ஒரு பெரிய ஒரு சாதனை. என்ன சொல்ற, அது வந்து உலகத்துல எவராலையும் செய்ய முடியாது. ஏன்னா லேசில் ஒரு தடவை செய்ய மாட்டோம்.
ஓ ஓ
நீங்க முதல்ல வந்து நெஞ்சில எல்லாம் டிராக்டர் எல்லாம் ஏத்துற நீங்க
டிராக்டர் ஏற்றுறேன் நான். ஐம்பது ரூபா டிராக்டர் எல்லாம் ஏற்றுறேன் நான். மற்றது எதிரும் புதிருமா ரெண்டு டிராக்டரை ஏற்றி நெஞ்சில் நிப்பாட்டி வச்சுருந்தேன்.
நிப்பாட்டி வச்சிருக்கிறீங்க.
ஓ பெரிய செல்லு பெரிய.
இது பெரிய சில்லா முன்சில்லு? பெரிய சில்ல நெஞ்சில ஒன்றும் ஒன்றும் செய்கிறே இல்லையா?
ஆ இல்லை இல்லை
நோவாதோ? நாங்கள் சும்மா சின்ன நாயகன் மோடிச்ச சில்லு ஏறினாலே எங்களுக்கு நோவுற மாதிரி இருக்கும். நீங்க என்ன அசால்ட்டா சொல்றீங்களா? அது மிஷின் சில்லு இருக்குதா, நடுச்சில்லு பெரிய சில்லு. அந்த பெரிய சில்லை வந்து நெஞ்சில ஏத்தி
அது ரெண்டு டிராக்டர் ஒரே இருந்துச்சு.
ரெண்டு டிராக்டர் பாருங்க, ரெண்டு டிராக்டர் ஏற்றி வச்சிருக்கிறாரா.
ஆ
எவ்வளவு ரிஸ்கான வேலை ரெண்டு டிராக்டர் ஏத்துறேன். சும்மா வேலையில ரெண்டு டிராக்டர்ன்றது ஒரு பெரிய ஒரு ரிஸ்கான வேலை. இப்போ அப்படியெல்லாம் நீங்க பெரிய வேற வேற என்ன இப்போ அதை விட பெரிய சாதனையில ஏதாவது செய்திருக்கீங்க?
இல்லை, அதை விட செய்தான்னு சொன்னால் அதான் அந்த கொஞ்சம் பெரியதாக செய்தான்னு அதான்.
பெரிய ஏன்னா அதான்.
ம் மற்றது டிப்பர் இழுத்துருக்கிறேன். மற்றது கிலோமீட்டர் கணக்கில் பட்டா இழுத்துருக்கிறேன் தலைமுடியில் கட்டி ஒன்றரை கிலோமீட்டர் இழுத்து.
கிலோமீட்டர் கணக்கில் ஒன்றரை கிலோமீட்டர் பட்டால நீங்கள்
ஓ பத்தொம்பது நிமிஷம் நாற்பத்தெட்டு செகண்டில் ரெக்கார்ட் இருக்கு.
ரெக்கார்ட் இருக்கு. ஆ, வேர்ல்டு ரெக்கார்ட் எத்தனை வந்தது உங்களுக்கு இப்படி சாதனை செய்து இருக்கு?
எனக்கு இப்போ ஏழு ரெக்கார்ட் இருக்கு. ஏழு.
ஏழு ரெக்கார்ட்.
ம்
என்ன கின்னஸ் புக்கில் பதிஞ்சதா?
இல்லை, சோழன் சோழன்லேயும் Kalam world record.
Kala world record, Kalam, Abdul கலாம்டா வேர்ல்டு ரெக்கார்டும்.
Kalam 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 வந்து அப்துல் கலாம்
மற்றது
அதில் ரெண்டு இருக்குது. மற்றது சோழனில் அஞ்சு இருக்கு.
எல்லாம் இந்தியாவில் செய்தது தான் பதிஞ்சு. இலங்கையில் செய்தது எது எதை பதிஞ்சு உங்களுக்கு இலங்கையில்?
இலங்கையில் எனக்கு இங்கே தலைமுடி தாடி இல்லை கட்டி இழுத்தது பதிஞ்சிருக்கான் வேர்ல்ட் ரெக்கார்டும்.
அதெல்லாம் வேர்ல்டு ரெக்கார்டில் பதிஞ்சிருக்கிறேன். இப்போ கொழும்புல நீங்கள் ஒரு சாதனை செய்தீங்களே, அதை என்ன மாதிரி சாதனை?
ஓ அதுவும் சோழனுக்கெல்லாம் செய்தது. அஞ்சூறு மீட்டர் தாடியில், அஞ்சூறு மீட்டர் தலைமுடியிலையும்
அஞ்சூறு மீட்டர் தாடி, அஞ்சூறு மீட்டர் தலைமுடி
ஒரே தான் ஒரு அஞ்சு நிமிஷம் தான் இந்த கயிறு மாத்திரம் அஞ்சு நிமிஷத்தில்
டக்குன்னு மாற்றி மாற்றி பிரச்சனை இல்லையா உங்களுக்கு?
இழுத்தது. இல்லை இல்லை இல்லை, ஒன்றுமே இல்லை.
எது விதமான இது இதுக்குமே எஃபெக்ஷன் ஒன்றும் இல்லை. பாருங்க, அஞ்சு நிமிஷத்துக்கு டக்குன்னு தா தாடியால் இழுத்து, பிறகு தலையால் இழுத்து, அப்படி வந்து படபடன்னு மாற்றி டக்குன்னு இழுத்துருக்காரு. அது வந்து கொழும்புல செய்தார். கொழும்புல பம்புல அப்படி எழு
கொழம்புல இல்லை, கோல்பேஸ் ரோட்டில் ஃபுல்லாக இந்த தொங்கல்லேருந்து அந்த அடுத்த தொங்கல் மட்டும் தான் ஒன்றரை ஒரு கிலோமீட்டர்.
கோல்வேஸ் தொங் ஒரு கிலோமீட்டருக்கு இழுத்து நீங்கள் ஒரு கிலோமீட்டர்ன்றது எவ்வளோ ஒரு ரிஸ்கான வேலை.
ம்
லேசில் ஒரு தரம் ஒரு கிலோமீட்டர் இழுக்கிறது பெரிய ஒரு விஷயம். என்ன
சும்மா உங்கள் இதில் நான் வாகனங்கள் பழுதாக இருக்காண்டு தள்ள தள்ள சொல்லுங்க. ஒரு நாலஞ்சு பேர் கொஞ்சம் தள்ளி போட்டு நான் எழுந்து கொண்டு
நீங்கள சும்மா சிம்பிளாக தள்ளிட்டு இருப்பீங்க. உங்களை தாடியால் இழுக்கிறவங்களுக்கு அதெல்லாம் ஒரு சின்ன விஷயம்.
தள்ளலாம்.
நீங்கள் அதெல்லாம் சும்மா அசால்ட்டாக தள்ளி விட்டு பேச சாப்பிடுவோம்.
ம்
இப்போ வாகனம் பழுதுன்னா கூட இவரை இவரை கூப்பிட்டா தள்ளலாம் போல. ஏன்னா அப்படி சிம்பிள். இவருக்கு வந்து இப்போ தாடியால் இழுக்க காதால் இழுக்க வந்து அது ஒரு சின்ன ஒரு விஷயம். இப்போ பெரிய விஷயமா அது இல்லை அவருக்கு வந்து. அதெல்லாம் உங்களுக்கு ஒரு சின்ன விஷயம் இல்லை. இப்படி மற்ற கையால் வச்சு தள்ளினாலே தான் போகும் போல வாகனம்.
ம் தள்ளலாமோ?
அதெல்லாம் பலம் இருக்கு
தள்ள மண்டையில் ஓரளவு தள்ளலாம். மற்ற இந்த ரோட்டில் நான் ரெண்டு சாதனை செய்திருக்கிறேன்.
இந்த ரோட்ல.
இந்த இதுக்கு முன்னால் நானூறு மீட்டர் முதல் இந்த ஃபஸ்ட்டு முதலாவது சாதனை வந்து இந்த ரோட்டில் நாலு நானூறு மீட்டர் நான் நினைக்கிறேன் எட்டு நிமிஷம் சுச்சத்தில் இழுத்த நான் தாடியில்.
இப்போ இவர் வந்து எட்டு நிமிஷம் செய்தோம்.
ம் எட்டு நிமிஷம் நிமிஷம் கணக்கு செகண்ட் கணக்கு தெரியல.
எட்டு நிமிஷம் பாருங்க, தாடியால் வந்து இழுத்துருக்கிறார். இந்த அவர்கிட்ட வீட்டடி ரோட் இருக்கு மட்டுவில் வந்து இதை மட்டுவில் மத்திய
நானூறு மட்டுவில் சந்திரபுரம்
மட்டுவில் சந்திரபுரம் மட்டுவில் சந்திரபுரம் என்ற இடத்துல வந்து இவர் வந்து எட்டு நிமிஷம் வந்து அவர்கிட்ட வீதி வீட்டுக்கு வந்து முன்புறமா இருக்கிற ரோட்ல வந்து இழுத்தவர் எட்டு நிமிஷம். எட்டு நிமிஷம் வந்து இப்போ நாங்கள் ரெண்டு நிமிஷம் அப்படி இழுக்கும் போது தெரியாது. இப்போ எங்களால் எல்லாம் அப்படி முடியாது. இப்பத்தே இப்பத்தே இளைஞந்தியால் அப்படி முடியாது.
முடியாது.
இப்போ உங்களோட மகன் மகளாக்கள் என்ன சொல்லி நம்ம இதுகளை பார்த்துட்டு
அவையல் எல்லாம் இன்ட்ரெஸ்ட் இல்லை. நான் அவைகளுக்கு ஒரு ஆளுக்கு பழக்கணும் எனக்கு நான் முயற்சி எடுத்தேன்னா அவைகள் பெருசாக இன்ட்ரெஸ்ட் இல்லை, இன்ட்ரெஸ்ட் இருக்கு.
பெருசாக இன்ட்ரெஸ்ட் இல்லை.
ஆனால் அவைகள் வந்து ஹெல்ப்புகள் செய்தறிவினோம், கட்டுற எல்லாம் செய்தறிவினோம்.
நீங்களே அதுகளெல்லாம் செய்திருக்கணும். ஆனால்
அந்த அவையில அந்த இப்படி ஒரு ஊக்கம் இல்லை.
இப்படி ஒரு ஊக்கம் இல்லாமல் இருக்கு. இப்போ பாருங்க, அவளுக்கு வந்து ஒரு ஆர்வம் வந்து இருக்கு. இவர் இவருக்கு வந்து உதவியை செய்து கொடுக்கணும். ஆனால் அந்த இதில் பழக வந்து லேசில் ஏன்னா நோமெண்ட்டு வருது பயப்படிட்டு இருந்தாங்க எல்லாரும். அந்த ஒரு இதுக்காண்டி தான். இப்போ இதெல்லாம் வந்து உங்களோட சாதனைக்காக தான் இது.
ஓ ஆமாம். இன்னும் ரெண்டு ரெக்கார்டு நான் இந்தியாவில் இருக்குது, அது என்ன தான்.
என்னத்துக்காண்டி அது உங்களுக்கு உங்களோட கையில் என்ன கிடைக்க போகிறேன்?
அது என்னென்னா ஆன்லைனில் செய்தது.
ஆன்லைனில் செய்து நீங்கள்
ஆன்லைனில் செய்தால் அவங்கள அங்கே நீ தயார் பண்ணி அனுப்புவாங்க. எல்லாம் ஓகே பண்ணிட்டாங்க.
அதுக்கு நீங்கள் பே பண்ணணுமா? அப்படி விருதுகள்
பே பண்ணணும். ஒரு உலக சாதனைக்கு இந்தியா காசு பதினையாயிரம் பே பண்ணணும்.
இந்தியா காசு பதினாயிரம்.
ம்
இப்போ ஒரு சாதனை ரெக்கார்ட் வந்து இப்படி விருதா வந்து நீங்கள் எடு அவர் எடுக்கிறேன்னு சொன்னால் அவர் வந்து சாதனை செய்கிற அந்த சாதனை வந்து உண்மையிலேயே செய்து காட்டுற அந்த சாதனை செய்தாலும் அதுக்கான பரிசை வந்து போடுறேன்னு சொன்னால் பே பண்ணி தான் வந்து இப்படி போடுறேன். இப்படி சர்டிஃபிகேட் அதே மாதிரி இப்படி அவார்டுகள் வந்து போடுறேன்னு சொன்னால் அவர் வந்து பே பண்ணி தான் வந்து பெற பெற முடியும். பாருங்க, கொஞ்சம் கிட்ட பார்த்தீங்கன்னா தெரியும். இப்போ அதில் இருக்கிறதெல்லாம் வந்து இவர்கிட்ட தான் வந்து திருச்செல்வம் திருச்சி எல்லாமே வந்து அவர்கிட்ட அவர்கிட்ட தாடியை காட்டின படம், அது மாதிரி பெரிய சர்டிஃபிகேட் வேர்ல்டு ரெக்கார்டு கூட வந்து இந்தியன் சர்டிஃபிகேட் தான் கூட இருக்கு. என்ன இந்தியன் இலங்கையில வந்து எப்பவுமே வந்து தமிழருக்கு ஒரு புறக்கணிப்பு மாதிரி தான் இலங்கையில.
ஆமாம்
என்ன இலங்கையாக சிங்களாக்கள் இதே செய்திருந்தா ஒரு தூக்கி ஒரு பெரிய இதாக போயிருக்கும்.
ஆமாம். செய்திருந்தா தூக்கி பிடிச்சிருப்பாங்க பெரிய ஆளால். ம்
கவர்மெண்ட் ஆதரவுடைய அவர் வந்து வேறு நாடுகளுக்கு போய் அதை வந்து பெரிய இதில் செய்து காட்டியிருப்பார்.
ஆ
ஆனால் இப்போ இது ஒரு தமிழால் செய்கிறபடியா வந்து இவருக்கான பூரண ஒத்துழைப்பு வந்து ஒரு இடம் கிடைக்கல.
அங்கீகாரம் அங்கீகாரம் இல்லையா? ம்
உங்களுக்கு வந்து இப்போ தமிழாக்கள் யாராவது இப்படி யூரோப்பாக ஹெல்ப் யூரோப்லேருந்து யாராவது ஹெல்ப்புகள் பண்ணால் நீங்கள் வந்து அங்கே போய் இது இந்த நிகழ்ச்சியில செய்து காட்டுவீர்கள்.
செய்ய அதுக்கு நான் எப்பவும் தயாராக இருக்கிறேன்.
எப்போ வந்து யார் இப்போ நீங்களும் யாரா வந்து யூரோப்போ
ம். எனக்கு யூரோப்பில் இருந்த யாரும் ஸ்பான்சர் பண்ணி இந்த நிகழ்ச்சி அங்கே செய்யணும்னு சொல்லி கூப்பிட்டா நான் போக தயாராக இருக்கேன்.
நீங்கள் போக தயாராக இருக்கிறீங்க.
ம்.
இப்போ யூரோப் சரி, கனடா சரி, அமெரிக்கா சரி, இல்லை ஆஸ்திரேலியா சரி, எங்கேனாலும் சரி இவரை வந்து நீங்கள் கூப்பிட்டீங்கன்னு சொன்னால் இவற்றை சாதனையில வந்து நீங்கள் வந்து பார்க்க முடியும். இதுவே இதுக்கு முதல் வந்து இந்த சேனலில் வந்து இவர்கிட்ட வீடியோ ஒன்று போட்டிருப்பேன். ஆரம்ப கட்டத்தில் இந்த சேனல் வந்து தொடங்கி ஸ்டார்ட்ல நான் இவர்கிட்ட வீடியோ ஒன்று போட்டிருப்பேன். அப்போ வந்து இப்போ ஒரு ஒரு வருஷம் ரெண்டு ஒரு வருஷம் பெரும் நினைக்கிறேன்.
இருக்கு
ஒரு வருஷம் அப்பேக்க நான் வந்து இவர்கிட்ட வீடியோ ஒன்று போட்டிருப்பேன். அவர் வந்து தாடியால் இழுக்கிறது அது வந்து ஒரு பதினைஞ்சு நிமிஷத்துக்கு மேலே அந்த வீடியோ, அதை வந்து பதினஞ்சு நிமிஷத்துக்கு மேலே இழுத்தவர், தாடியால் இழுத்தவர், அந்த வீடியோ வந்து போட்டிருப்பேன். இப்போ இதுவும் வந்து அப்படித்தான். இப்போ இது இப்படிப்பட்ட சாகசங்களை வந்து நீங்கள் வந்து யூரோப் மக்களுக்கும் தமிழர் ஒரு ஆள் வந்து செய்யறத வந்து யூரோப் மக்களுக்கும் வெள்ளைக்காரருக்கும் வந்து நீங்கள் இப்படிப்பட்ட சாதனைகளை வந்து காட்டலாம். அதுக்கு வந்து நீங்கள் வந்து இவரை வந்து பொன்ச பண்ணா வந்து வருவார். அதுக்கு நீங்கள் வந்து இப்போ இவரை கூப்பிட்டா சரி, வேற ஒன்றும் இல்லை, இவரை கூப்பிட்டீங்கன்னு சொன்னால் அதை வந்து உலகத்திலேயே வந்து நிரூபிப்பார், உலகளாவிய ரீதியில தெரியப்படுத்தணும் இப்படி ஒரு தமிழன் ஒரு ஆள் இப்படி செய்கிறாரு இல்லைன்னா, அதே மாதிரி ஒரு இலங்கை தமிழன் ஈழத் தமிழர் ஒரு ஆள் இப்படி செய்கிறாருன்றதை
இருக்கிறாருண்டோ.
மற்ற எழுநூறுக்கும் எழுநூறுக்கும் மேற்பட்ட நாவாம்பை பிடிச்சிருக்கிறோம்.
உலகத்தே தெரியப்படும்.
ஓ, எழுநூறுக்கும் மேற்பட்ட நாவம்.
நாகப்பாம்பு எழுநூறுக்கும் மேற்பட்ட. இப்போ அவர் வந்து எழுநூறுக்கும் மேற்பட்ட நாகங்களை பிடிக்கும். என்னென்ன மாதிரி நாகம்? சட்டு நாகம் அப்படி
இல்லை, எந்த நாமம் நான் பிடிப்பேன், இந்த கையாலாம் பிடிக்கும்.
கையால் பிடிப்பீங்களா? பாம்பு உங்களுக்கு பயம் இல்லை? அப்போ பாருங்க, அவர் வந்து எழுநூறுக்கும் மேற்பட்ட நாகங்களை பிடிச்சிருக்கிறாராம்.
இல்லை இல்லை,
வேற என்ன சாகசங்கள் செய்திருக்கிறீங்க?
வேறு என்ன இந்த இதெல்லாம் ட்ரெக்கில் ஏற்றுனது, இந்த இழுத்தது இதெல்லாம் இழுத்ததுன்னா எனக்கு
எங்க நீங்க இந்த பாம்பு பிடிக்கிறது பழைய நீங்கள் நாகப்பாம்பு
அது நான் சின்ன வயதிலிருந்து பதினேழு பதினெட்டு வயதில் இருபது வயதுக்குள்ள இல்லை இல்லை கடிக்க கடிக்கிறது சந்தர்ப்பம் கிடையாது.
உங்களை ஒருக்கா கூட கடிக்கலையா? பிடிக்க பிடிக்க கிடையாது.
அவரை அவரை வாயடி பிடிச்சி போடும்,
எப்படி பிடிப்பியல் ஒரு பாம்பு? ஆ, வாயிலே எட்டி பிடிச்சிருவீர்கள் தலையில.
தலையை பிடிச்சி போடும், வாயை ஆவண்ட அது கையில் தான், அதால் ஒரு பாதிப்பு.
அப்போ அது வாழையெல்லாம் கையில சுத்த ஒரு பாதிப்பும் இல்லை. கையில சுத்துற அது சுத்தி நாங்கள் பயந்து விட்டா தான் எங்களுக்கு கொத்தும்.
அது வந்து சுற்றினாலும் அது சுற்றினாலும் அது பேர்ந்து எடுத்து விடலாம். அது அதால் ஒரு பாதிப்பு இல்லை.
அதால ஒரு பாதிப்பும் இல்லை. பார்த்தீங்கன்னா அவர் வந்து எழுநூறுக்கும் மேற்பட்ட நாகத்தை பிடிச்சிருக்கார். அது வந்து இப்போ பிடிக்க வந்து தலையெல்லாம் பிடிக்கிறாராம். இப்போ நீங்களும் யாராவது இப்படி வந்து ட்ரை பண்ணிடுறாங்க, கடைசி வரையும் ட்ரை பண்ணிடுறாங்க. இதை வந்து நான் ட்ரை பண்ணி சொல்லி சொல்ல மாட்டேன். ஏன்னு சொன்னா தயவு தவறி நீங்கள் யாராவது இந்த வீடியோ பார்த்துட்டு பிறகு ட்ரை பண்ண போறேன்னு சொல்லி ட்ரை பண்ணீங்கன்னு சொன்னா பிறகு நீங்கள் வந்து வீடியோ பார்த்தா ட்ரை பண்ண மாதிரி முடிஞ்சிடும். அப்படி வந்து தயவு செய்து யாராவது நாகப்பாம்பு வந்தால் கடைசி வரையும் பிடிக்காங்க.
நீங்கள் கூப்பிடுங்க என்ன நான்
இவரை கூப்பிடுங்க. இவரை கூப்பிட்டீங்கன்னு சொன்னா நீங்க வந்து பிடிக்கலாம். இப்ப இதுக்கு யாழ் மாவட்டத்துக்கு இருந்தா கூப்பிடலாம், சிம்பிளா போயிட்டு வரலாம்.
ஓ யாழ் ஓ ஏன் அன்னைக்கு கிளிநொச்சியில இருந்து கூட அங்கேருந்து இந்த கையசில் வந்து கூட்டிக் கொண்டு அது பெரிய நாமம் நான் காட்டுறேன் வீடியோ கூட.
இப்ப தூரத்துல இருக்கிறார்கள் வீடியோ கூட பெரிய ஒரு நாகம்.
ஆ பெரிய நாமம்
அந்த வீடியோ வந்து நான் இந்த வீடியோவோட இணைச்சி விடுவேன். அது வந்து பின்னுக்கு வரும். இவர் அந்த நான் பிடிக்கிற வீடியோ நிறைய இருக்கு.
கணக்கு இருக்கு என்னோட.
இப்போ அந்த வீடியோக்கள் எல்லாம் நான்
ஒரு காலம் ஜேசிபியால் வெட்டி அஞ்சாறு நாமம் பிடிச்சேன்.
ஜேசிபியால ஏன் நிலத்துக்கு அடியில இருந்தோ புத்துக்குள்ள இருந்தேன் ஜேசிபியால வெட்டுனீங்க நீங்க.
ஜேசிபியால் எந்த புத்துக்குள்ள வட்டி போட்டு பிடிச்சதா அஞ்சாறு நாமம் ஆறு நாமம் குட்டிகள் தாயல் எல்லாம் செய்து
குட்டியெல்லாம் போட்டுனுண்டது எல்லாம் பிடிச்சி எங்க கொண்டே விடுற நீங்க?
கொண்டே காட்டுக்கு விடுறது.
காட்டுக்கு வருது அப்படியே போடும்.
ம் ம்
பாருங்க, எழுநூறு நான் பிடிச்சாண்டேக்கு இவ்வளோ பெரிய ஒரு சாதனை. அதுக்கே உங்களுக்கு ஒரு வேர்ல்ட் ரெக்கார்ட் தரணும். வேர்ல்ட் ரெக்கார்ட் அது நீங்கள் பதியணும்.
இங்கே எங்கே தர போகிறாங்க, இங்கே எங்கே இங்கே ஒன்றும் இல்லை.
இங்கே ஒன்றும் தர மாட்டாங்க. இப்போ உங்களுக்கு சும்மா டிராக்டரால் இழுக்கிறதுக்கு ஒன்றும் தராங்க இல்லை.
ம்
இப்போ இதுகளை நீங்கள் வந்து கேபிட்டல் டிவி இல்லை டேண்டி அப்படிப்பட்ட டிவியில் ஒளிபரப்பு செய்ய அதுகளுக்கு உங்களுக்கு முன்னுரிமை ஒன்றும் தர மாட்டாங்க.
இல்லை இல்லை, அன்றைக்கெல்லாம் முதல்ல நான் ரெண்டு பட்டா கட்டி எடுத்தது டாம் டிவின்ற ஸ்பான்சரில் அவங்க பதினாயிரம் தந்தவங்க. பதினாயிரம் வெஹிக்கிளுக்கு போட்டது, வெஹிக்கிள் சார்ஜு அதில் மூவாயிரம் போட்டு பன்னிராயிரம் கிடைச்சிது.
இப்போ உங்களுக்கு இதுக்காண்ட ஒரு காசுண்டு வராது.
அப்படி அது ஒரு இப்போ நான் அந்த இதை வந்து அங்கே இதில் ரெக்கார்டுக்கு அனுப்பியிருக்கேன், அதை அக்செப்ட் பண்ணியிருக்காங்க அங்கே. அப்போ அதுக்கான பேமெண்ட் நான் கொடுத்தான் எடுத்துருக்கு பதினாயிரம்.
இன்னும் நீங்கள் பே பண்ணல அதுக்கு.
இல்லை இல்லை, பே பண்ணியாச்சா நீ வரும்.
கிட்டடியில் அந்த அவங்க போஸ்ட்டில் அனுப்புனா ஒரு கிழமை அப்படி சொல்லி.
இப்போ இந்த சர்டிஃபிகேட்டில் வச்சு உங்களுக்கு இங்கே இங்கே ஒரு கவர்மெண்ட் வந்து வேலை தருமா?
எங்கே இங்கே ஒன்று வந்துடுறாங்க, இங்கே கணக்கே எடுக்கிறாங்கல்ல.
இங்கே தர மாட்டாங்க. இந்த சர்டிஃபிகேட் இங்கே வேல்யூட்டே இல்லை. இதே இந்தியான்னு சொன்னால் இது வேல்யூட்,
வழி ஆ இருக்கிறேன். ம் நான் நினைக்கிறேன்.
இது வேல்யூட்டாக இருக்குது. இப்போ இங்கே இதுக்கு ஒரு மதிப்புமே இல்லை. நீங்கள் இவ்வளோ சாதனை செய்தும்
சரி, சாதனை எதுவும் பிரியோஜனம் இல்லை, சும்மா செய்கிறான்னு ஒரு
இப்போ அவர் வந்து அந்த சாதனை வந்து இப்போ விடக்கூடாண்டாக்கான அவர் வந்து செய்து கொண்டிருக்கு. ஆனால் இங்கே வந்து அதுக்கான சரியான ஒரு ஒத்துழைப்பு இல்லாமல் கிடக்குன்னு.
ம் நான் இப்போ வண்டகை யூடியூப்காரர் அடித்து கேட்டேன், நீங்கள் ஒரு ப்ரோக்ராம் ஒழுங்கு பண்ணுங்க, நான் வந்து செய்தார்.
இப்போ யாழ்ப்பாணத்துக்கு யூடியூபர் மேருக்குன்னு சொல்லி ஒரு குழு இருக்குதானே, அவையல் மெயின் ஆக்களோட நீங்கள் தொடர்பு கொண்டீங்கன்னு சொன்னால் அவையல் வந்து உங்களுக்கு ஆர்கனைஸ் பண்ணால்
செய்ய இங்கே செய்கிறதுக்கும் யாரும் முன்வர இல்லை வேணும். யாரும் ஸ்பான்சர் வந்தாலும் செய்யலாம், ஸ்பான்சராக செய்யணும்.
முன்பெறணும். ஸ்பான்சர் செய்தால் நீங்கள் செய்வீங்க. இப்போ நார்மலாக உங்களை ஒரு சாகசம் வந்து செய்கிறேன்னு சொன்னால் உங்களுக்கு எவ்வளவு செலவு ஏற்படும்?
எங்களுக்கு இப்போ எனக்கு வந்து அங்கே இந்தியா காசு பதினஞ்சு கட்டணும் அந்த சர்டிஃபிகேட்ஸ். அந்த என்ன உலக சாதனையாக நாங்கள் செய்கிறதா இருந்தால் இப்போ இனி நாங்கள் இப்போ ரெண்டு வாகனம் இழுத்தா இனி மூணு வாகனம் இழுத்தா தான் அதை நீ அடுத்த உலக சாதனையாக பதிவாங்க. ரெண்டு வாகனம் இழுத்து இனி உலக சாதனையாக பதியாங்க. இனி ஒரு வாகனத்தை கூட இழுத்தா தான் பதிவாங்க.
உலக சாதனையை பதிவாங்க.
இப்போ அதை பதியலாம். அதுக்கான ஸ்பான்சர்கள் எனக்கு யாரும் வந்தால் செய்யலாம்.
இப்போ உங்களை இந்தியாவுக்கு போவே செலவுகள் நிறைய ஏற்படும், என்ன நிறைய செலவு ஏற்படும்.
ஆ ஆமாம். அது இந்தியாவில் போய் செய்கிறேன்னாக்கான ஆசை முடியும். அது இப்போ இங்கே செய்துட்டு ஆன்லைன்லேயே ஆன்லைனும் பார்ப்பாங்க.
இங்கே செய்ய
மற்றது நாங்கள் போடுற வீடியோ அங்கே செக் பண்ணி பார்த்து தான்.
இப்போ நீங்கள் ஒரு லைவ்ல எதனா ஒன்றில் போட்டு விட்டா, லைவாக போட்டு விட்டீங்கன்னு சொன்னால் அதை பார்த்துட்டு உங்களுக்கு ஓகே பண்ணி தருவீங்க.
லைஃப்பில் தேவையில்லை. நாங்கள் இங்கே வீடியோ பண்ணி போட்டோம், அந்த கொப்பி அங்கே
ஆ வீடியோ எடுத்துகிட்டு கொப்பியை பென்ட்ரைவில் ஏற்றி அனுப்பிவிடுவீங்க.
கொப்பி இதில் வாட்ஸ்அப் வாட்ஸ்அப் வாட்ஸ்அப்லேயே போட்டோம்.
ஃபோன்லேயே அனுப்பிவிடல, வாட்ஸ்அப்பில் அனுப்பிவிட்டா சரி, உலக சாதனைக்கு போயிடும்.
ம் ஆமாம்.
அதுக்கப்புறம் கொண்ட இது வீடியோ ஓகேயா, இது உண்மையா
ஓ இல்லைன்னா அவங்க ஜட்மெண்ட் ஆக்கள் இங்கே வந்து செய்கிறதா இருந்தால் அவங்கள பேமெண்ட் எல்லாம் கொடுக்கணும். அப்போ அது கூடுனா காசு முடியும்.
அவையில கொடுக்குறேன்னா நீங்களும் அதுக்கு போயிட்டு வரலாம் இந்தியாவுக்கு.
ஓ
ஜட்ஜ்மெண்ட் ஆக்களுக்கான கன காசு கொடுக்குறேன்.
ஆ
பாருங்க, இப்படி வந்து பல பல வந்து பல தமிழர்கள் வந்து இப்படிப்பட்ட திறமையில வந்து மறைச்சி வச்சிருக்கோம். இந்த திறமையில வெளிக்கொண்ட வர நிகழ்வு தான் இந்த நிகழ்வு. இப்போ இப்படிப்பட்ட நிகழ்வுல வந்து நீங்கள் வந்து ஐரோப்பாவில் இருக்க நீங்கள் இல்லை அமெரிக்கா எங்கே இருந்தாலும் இருக்க நீங்கள் வந்து இவரை வந்து தொடர்பு கொள்ளணும்னா அண்ணன் ஃபோன் நம்பரை சொல்லுவார். இப்போ அதை வந்து நீங்கள் கேட்டால் அந்த நம்பருக்கு வந்து நீங்கள் கால் பண்ணலாம். அண்ணன் உங்களோட ஃபோன் நம்பரை சொல்லுங்க.
ஓ சைபர் எழுபத்தேழு தொண்ணூற்றி மூன்று எழுபத்தஞ்சு நானூற்றி ஐம்பத்தி மூணு
சைபர் எழுபத்தேழு தொண்ணூற்றி மூன்று எழுபத்தஞ்சு நானூற்றி ஐம்பத்தி மூணு. சைபர் எழுபத்தேழு தொண்ணூற்றி மூன்று எழுபத்தஞ்சு நானூற்றி ஐம்பத்தி மூணு நம்பருக்கு கால் பண்ணீங்கன்னு சொன்னால் அண்ணன் வந்து கதைப்பார்.
எழு நானூற்றி ஐம்பத்தி மூணு.
இதுக்கு வாட்ஸ்அப் எல்லாமே இருக்கா?
வாட்ஸ்அப் இதே நம்பர் தான், ரெண்டு லோக்கல்
வாட்ஸ் வாட்ஸ்அப் நம்பர் தான் இந்த நம்பரா. இந்த இந்த நம்பருக்கு நீங்கள் வந்து வாட்ஸ்அப்புக்கு கால் பண்ணீங்கன்னு சொன்னால் இவரை வந்து நீங்கள் வந்து நேரடியாக வந்து தொடர்பு கொள்ள முடியும். இவரோட தொடர்பை ஏற்படுத்தி நீங்களும் வந்து இங்கே வந்து இப்படிப்பட்ட சாதனையில வந்து இவருக்கு வந்து செய்யறதுக்கு வந்து ஊக்குவிப்பு அளிச்சிங்கன்னு சொன்னால் இவர் வந்து செய்வார். இப்போ இவருடைய சாதனை வந்து இன்னும் வந்து வளர்ந்து கொண்டு வரும்.
இல்லை, இது இங்கே செய்கிறனாலும் அந்த அந்தந்த ஆக்கள ஊரில் ஒரு ப்ரோக்ராமை ஒழுங்கு பண்ணால் நான் போய் செய்கிறதுக்கு தயாராக.
ஆ இப்போ
நீங்கள் அப்படி இங்கே இப்போ நாங்கள் மட்டும் இல்லை செய்து போட்டோம்.
ஆமாம், வேறு வேறு இடங்களில் போய்
இனி வேறு வேறு இடங்களில் செய்கிற செய்கிறதுக்கு எனக்கு ஸ்பான்சர் பண்ணால் நான் போய் செய்கிறதுக்கு தயாராக இருக்கோம்.
தயாராக இருக்கிறீங்க. இப்போ நீங்கள் வந்து இவர் வந்து வேறு வேறு இடம் இப்போ நீங்கள் பார்த்தோம்னு உதாரணத்துக்கு இப்போ இவர் வந்து மட்டிவில் செய்துட்டார், இனி வந்து சாவச்சேரியோ இல்லை தையிட்டியோ எங்கேண்டாலும் இப்போ யாழ்ப்பாணமோ சுண்ணாகமோ எந்த இடத்துல இல்லை கிளிநொச்சியோ முல்லைத்தீவோ எங்கேனாலும் இப்போ நீங்கள் பார்த்தோன்னு இருக்கீங்க. இப்போ நீங்கள் கிளிநொச்சி ஆளாக இருந்தீங்கன்னா கிளிநொச்சியில் இருக்கிற நபராக இருந்தீங்கன்னா உங்கள் இடத்துல வந்து இப்படிப்பட்ட சாதனையை வந்து நீங்கள் வந்து மக்களை தெரியப்படுத்தணும், இல்லை ஆதரவு அளிக்க போறீங்கன்னு சொன்னால் இவரை வந்து ஸ்பான்சர் பண்ணணும். அதான் ஸ்பான்சர் பண்ணுறான்னு சொன்னால் வந்து இப்போ வாகன செலவு, இப்போ இங்கே இருந்தாங்க வார டிரான்ஸ்போர்ட்டில் வந்து பெரிய இப்போ இவர் வந்து பெரிய ஒரு பேமெண்ட் வந்து கேட்குற அளவு இல்லை, தன் சாதனையை வந்து உள்ளது தெரியப்படுத்தினா காணுமென்ற ஒரு நல்ல ஒரு மனப்பான்மையோடு இருக்கிறவரால் இப்போ இவற்றை சாதனையில வந்து தெரியப்படுத்துறதுக்கான தான் இப்படி ஒரு மீட்டப் ஒன்று நடக்குது.
இல்லை,
நீங்களும் இப்போ இவரை வந்து நேரடியாக தொடர்பு பண்ணீங்கன்னு சொன்னால் உங்கள் இடத்துலையும் வந்து இவர் வந்து செய்ய தயாராக இருக்கிறார். ஆனால் வந்து யூரோப்லேயும் வந்து இவரை செய்யணும். இப்போ ஒரு ஆட்கள் வந்து கனடாவுக்கு கேட்டிருக்கீங்க உங்களை வர சொல்லி
கனடாக்கு இல்லை, சுவிஸுக்கு முயற்சி செய்து கொண்டிருக்கணும். இன்னும் என்னென்னு தெரியாது.
சரி வரையில்
எங்களோட ஊர் ஆக்கள்லாம் ட்ரை பண்ணுறாங்க, கையடியாக
தையிட்டியா தையிட்டியாக உங்களை வந்து சுவிஸுக்கு எடுக்கிறாங்க
இல்லை ட்ரை பண்ணுறாங்க. இன்னும் அதுன்ற முடிவு சரியாக தெரியாது.
தெரியல, எல்லாம் கொடுத்துட்டு நான் டாக்குமெண்ட்ஸு.
இப்போ சும்மா இந்த சர்டிஃபிகேட் எல்லாம் பண்ணது, மற்றது நீ அங்கே ஓகே பண்ணாதான்.
இப்போ இவற்றை வந்து சுவிஸில் இருக்க இவற்றை ஊராக்கள் வந்து இவரை வந்து சுவிஸுக்கு ஸ்பான்சர் பண்ணிக்கலாம். அதை வந்து இப்போ வந்து இவற்றை டாக்குமெண்ட்ஸில் வந்து எடுத்து கொடுத்துருக்கீங்கன்னா இப்போ அந்த டாக்குமெண்ட்ஸில் வந்து பார்த்தா அங்கே கவர்மெண்ட் ஓகே பண்ணி ஓகே இவரை கூப்பிடலாமாண்டா அப்புறம் தான் இவர் வந்து மேலே நடவடிக்கை வந்து மேற்கொண்டு சுவிஸுக்கு போவார். பிறகு இவர் சுவிஸுக்கு போயக்கம் வந்து எங்களுக்கு நான் இப்போ எங்களுக்கு தெரிய வருது. நான் வந்து மட்டிலண்டோடைய எனக்கு வந்து தெரியும். இப்போ வந்து எனக்கு கட்டாயம் போய்க்க வந்து எப்படியும் தெரியப்படுத்தி தான் போய்ங்க நான் மட்டிலாகல சுவிஸு வலிக்கிறாருன்னு தெரியப்படுத்துவேன்.
ஆமாம். ஆ
அப்போ தெரியப்படுத்த வந்து நான் உங்களுக்கு வந்து ஒரு காணொலியாக வந்து பதிவிடுவேன். அந்த காணொலியை பார்த்துட்டு நீங்கள் வந்து சுவிஸில் எங்கே ப்ரோக்ராம் நடக்குது அந்த அட்ரஸையும் வந்து நான் உங்களுக்கு வந்து அந்த காணொலியில் வந்து சொல்லுவேன். அப்போ நீங்களும் வந்து யூரோப்பில் எங்கே இருந்தாலும் சுவிஸுக்கு போய் வேற்ற சாதனையை வந்து நேரடியாக வந்து நீங்கள் வந்து பார்வையிடலாம்.
அதுக்கு அதை நீ ஓகே பண்ணி வந்தால் தானே.
நீ ஓகே பண்ணி வந்தால் தானே. இப்போ வேறு வந்து என்ன சொல்கிற, அதை வந்து நீ வந்து ஓகே பண்ணணும். இப்போ நாலஞ்சு பேர் சேர்ந்து ஒரே இடத்துல ஸ்பான்சர் விட்டு தான் நார்மலாக கிடைக்கும் ஈஸியாக.
நாலஞ்சு பேர் இல்லை, இது வந்து ஒரு கிளப்பால் செய்யணும்னு நினைக்கிறேன்.
கிளப்
கிளப் அந்த விளையாட்டு கிளப் பண்ணிட்டு நான் நினைக்கிறேன்.
விளையாட்டு கழகம் பண்ணுறாள்
எனக்கு விளையாட்டு கழகமாக இருக்குமா நினைக்கிறேன். எனக்கு அது
பெரிய ஒரு ஃபேமஸான விளையாட்டு கழகமாக இருக்கு. வேணா இது கூப்பிட்றேன்னு சொன்ன
அது இல்லை, இவன் அந்த மெம்பர்ஸாக இருக்கணும் எங்களோட ஊர்படிகள் அந்த விளையாட்டுக்கு வந்து தான் நினைக்கிறேன்.
அந்த கழகம் மூலமாக ட்ரை பண்ணி நம்ம உங்களை கூப்பிட்றேன்.
ஆ
இப்போ அங்கே சுவிஸ்ல இருந்து ஒரு விளையாட்டு கழகம் மூலமாக தான் இவரை வந்து ஸ்பான்சர் பண்ணினோம்.
ஆம்.
அது என்ன ஓகேயோ ஓகே இல்லையோண்டோ அது சரியாக தெரியாது தெரியாது.
சரியான முடிவு என்னன்னு தெரியாது, நீங்கள் தான் தெரியும்.
ஓ
எத்தனை நாள் எத்தனை நாளில் தெரியுமான்னு உங்களுக்கு சொல்லியிருக்கேன்.
அது அடுத்த கிழமை அப்படி தெரியுமான்னு நினைக்கிறேன். அடுத்த
வாரக்கிழமை நெக்ஸ்ட் வீக். இப்போ இன்றைக்கு வந்து வீடியோ இந்த காணொலி போடுறேன். இன்றைய காணொலியிலேருந்து சரியாக வந்து ஒரு கிழமை கழிச்சு இவருக்கு வந்து பத்து நாளில் சரியான முடிவு வந்து தெரியுமா இப்போ வந்து சொல்லியிருக்கணுமா.
ஒரு கிழமையில் ஒரு பத்து நாள் அப்படி ஓகே.
இப்போ வேறு யாராவது உங்களை வந்து இப்படி கேட்டிருக்கணுமா வேறு நாடு வர சொல்லி?
வேறு நாடுகள் ஒன்றும் அப்படி கேட்கல. இப்போ புலம்பெயர்ந்த ஆட்கள் எத்தனையோ நாட்டில் இருக்கணும்.
உங்களோட அப்படி தொடர்பில் இருக்கணுமா?
அவையர் இல்லை இல்லை, எனக்கு தொடர்பு இல்லை, குறைவு.
நிறைய புலமைந்தாங்க தொடர்புகள் இல்லை, குறைவு. யாரும் ஒன்று ரெண்டு பேர் தான்.
ஒரு சிலர் இருக்கணும், அவ சும்மா ஃப்ரெண்ட் கதைப்பினோம் அந்த இதில் ஊக்குவிச்சு செய்கிற மாதிரி அப்படி அதை அவன் சொல்லி நம்ம அவையோட கதை கேட்க அது யாரும் அந்த கிளப்புகளோட சம்பந்தமான ஆட்கள்லாம் அதெல்லாம் செய்யலாம். தங்களுக்கு ஒரு ஆளுக்கு செய்யலான்ற மாதிரி
விளையாட்டு கழகங்களோட சம்மந்தப்பட்டாக்கெல்லாம் அதில் வந்து செய்யலாம்,
அவையோட அந்த பொன்சர் வேண்டாம் என்ன செய்யலாம்.
என்னென்றாலும் செய்யலாம். இப்போ நார்மலாக இப்போ நாங்கள் இப்போ தனிநபர் ஒரு ஆள் வந்து ஒரு ஆளை கூப்பிடலாது,
கூப்பிட்டாலும் அது அங்கே அந்த ப்ரோக்ராம்களை அரேஞ்ச் பண்ணுற ப்ரோக்ராம்களை செய்கிறதுக்கு கிடைச்சல சூழ்நிலை
சாதனை ப்ரோக்ராம் செய்யலாம். இப்போ சாதனைகள் செய்கிறேன்டா கூட ப்ரோக்ராம் இப்போ இவற்றை சாதனைகள் இருக்குது தானே, அது சாதனைகள் செய்கிறேன்னா கூட ஒரு ஸ்பான்சரில் போனால் வந்து சுற்றி பார்த்துட்டு வரலாம். வேறு சாதனைகள் வந்து செய்யலை. அது ஒரு விளையாட்டு கழகம் ஒன்றின் மூலமாக எடுத்தால் மட்டும்தான் வந்து அவர் வந்து சாதனை, அதாவது வந்து பெர்மிஷன்லாம் ஆல்ரெடி எடுத்துருக்கணும். இப்படி ஒரு ப்ரோக்ராம் நடக்க போகுது, இன்ன இடத்துல நடக்க போனால் உங்களுக்கு எல்லாமே ரெடியாக இருக்குது.
அடுத்திருக்கணும். ஆமாம்.
மெடிக்கல்லேருந்து உங்களுக்கு இப்போ இங்கே மாதிரி சும்மா நார்மலாக மெடிக்கல் இங்கே வந்து மெடிக்கல்காரரே காண்ற இல்லையா, சில வேலை வரீங்கன்னா சில வேலை இப்போ வரையணும்.
இல்லை இல்லை, இங்கே இப்போ மெடிக்கல் இருக்கிறாங்க இப்போ. இல்லை இல்லை, மெடிக்கல் இருந்தால் நான் இப்போ எடுத்திருக்கேன், ரெண்டு பேரும் எடுத்திருக்கேன்.
நீங்கள் செக் பண்ணி எடுக்கணும் மெடிக்கல். ரெண்டு தரம் எடுத்துருக்கிறீங்க. மெடிக்கல் செக் பண்ண அப்புறம் உங்களுக்கு
ஆறு மா ஆறு மாதத்துக்கு ஒரு கால் மெடிக்கல் செக் பண்ணுறோம்.
செக் பண்ணுறீங்க.
ம்
அது செக் பண்ணி எடுத்த அப்புறம் உங்களுக்கு போலீஸ் பெர்மிஷன் தெரியுது. அப்படியே இல்லைன்னா தர மாட்டாங்க.
ஆமாம், தராங்களோ.
முதல் நார்மலாக கிடைச்சதானே,
முதல் நார்மலாக கிடைச்ச இப்போ இந்த ஒரு வருஷமாச்சு இந்த இது மா மாற்றிய நடைமுறை மாதிரி.
நடைமுறை மாறிட்டு. இப்போ இதுக்கு முதல் முதல் வந்து
இப்போ முந்தைய போலீஸில் இப்போ நாங்கள் போய் பெர்மிஷன் எடுத்தாலும் மெடிக்கல்கள் எல்லாம் கேட்டு தான் மெடிக்கல் பார்த்து தான் எடுத்து தராங்க.
இப்போ
இப்போ போ
போலீஸ்காரரும் இது ஓகேவா உண்மையான டாக்டர் மேடம் கால் பண்ணினோமா இல்லை நார்மலாக மெடிக்கலை பார்த்து
இல்லை இல்லை, மெடிக்கல் மற்றது இந்த யாழ்ப்பாணம் யா யாழ்ப்பாணம் ம் ஈஸியோ.
எங்கே நீங்கள் மெடிக்கல் எடுப்பீங்க? இப்போ யாழ்ப்பாணமோ கொழம்பு போகணும். யாழ்ப்பாணத்தில் எடுக்கலாம், ஈஸியாக எடுக்கலாம், பிரச்சனை இல்லை.
இல்லை
சில பேர் சொல்லினா மெடிக்கல் எடுக்கணும்னு சொன்னால் கொழும்பு போகணும் அப்படின்னு.
இல்லை இல்லை, இங்கே நான் ரெண்டு பேரும் கொடுத்துருக்கேன்.
யாழ்ப்பாணத்தில் எடுத்துருக்கு,
ம் நார்மலாக எடுக்கிறேன்.
நார்மலாக எடுக்கலாம், பிரச்சனை இல்லை.
ம் ஒரு பிரச்சனை.
இப்போ உங்களுக்கும் யாராவது வந்து நீங்கள் ஆதரவுகள் தந்தால் நீங்கள் வந்து இப்படிப்பட்ட சாதனைகளை வந்து இன்னும் இன்னும் செய்வி செய்து காட்டுவீங்களோ இல்லை
ஓ கா எனக்கு ஊக்குவிச்சாலும் நான் செய்ய தயாராக.
இவருக்கு வந்து ஒரு சப்போர்ட் ஒன்று கொடுத்தீங்கன்னு சொன்னால் இவர் வந்து மேலும் மேலும் சாதனைகளை வந்து செய்ய தயாராக இருக்கிறார். வாங்க தொடர்ந்து அங்கே போய் பார்ப்போம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுதான் வந்து அவர் பெற்ற சாதனைகள் விருதுகள் பார்த்தீங்கன்னா தெரியும். இவர் கீழே பாருங்க இருக்கு இந்து இந்து குருமார் அமைப்பு என்று சொல்லி நிறைய இருக்குது. அதே மாதிரி இந்தியன் இந்தியன் சர்டிஃபிகேட் தான் வந்து இங்கே கூட இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், இருக்கும் மேலெல்லாம் வந்து நிறைய இருக்குது. இப்போ நீங்கள் வந்து இவரை வந்து ஸ்பான்சர் பண்ணி கூப்பிடலாம். இப்போ என்ன நிகழ்வு வேணாலும் சரி, என்னென்றாலும் சரி, எங்கேனாலும் வந்து இவரை கூப்பிட்டீங்கன்னு சொன்னால் வந்து பார்த்தீங்கன்னா இவரை சர்டிஃபிகேட்டில் பார்த்தாலே நீங்கள் வந்து கூப்பிடலாம். நூற்றுக்கு நூறு வீதம் உண்மையான சர்டிஃபிகேட். இப்போ வந்து ஃபேக் அண்ட் எல்லாரும் நெப்பியல். இப்போ அவர்கிட்ட ஃபோட்டோ எல்லாம் இருக்குது. இங்கே பாருங்க, அவர்கிட்ட ஃபோட்டோவோட தான் வந்து சர்டிஃபிகேட் கொடுத்துருக்கணும். நாங்கள் ஃபுல்லாக வந்து இந்தியன் சர்டிஃபிகேட், வேர்ல்டு ரெக்கார்டு ஃபுல்லாக உலக சாதனை, ஃபுல்லாக வந்து உலக சாதனை என்று தான் சர்டிஃபிகேட் ஃபுல்லாக கொடுத்துருக்குறாங்க. பார்த்தீங்கன்னா தெரிஞ்சு இவர் வந்து தாடி அழகாட்டியில் கேட்க எடுத்தது பார்த்தீங்கன்னா தெரியும். இப்போ இதுகளை வந்து பார்த்தா அப்புறம் நீங்கள் யாராவது வந்து நேராக ஏதாவது வேறு வந்து நீ நிகழ்வுகள் ஏதாவது செய்ய விரும்பினீங்கன்னு சொன்னால் வேறு வந்து நேரம் வந்து நீங்கள் கூப்பிடலாம். வாங்க தொடர்ந்தாங்களே போய் பார்ப்போம்.
ரோட்லாம் முதல் சாதனை செய்தோம்.
இந்த ரோட்லாம் முதல்ல நீங்கள் சாதனை செய்தீங்க. இப்போ பாருங்க, இந்த ரோட்லாம் வந்து அண்ணன் வந்து சாதனை செய்தார்.
ஃபஸ்ட் டைம்
இதில் வந்து ஐம்பது மீட்டர் என்ன இது
இது ஐம்பது மீட்டர் இப்படியே நீளத்துக்கு அங்கே இருநூறு.
நீளத்துக்கு போட்டு கிடக்கு. இப்போ இந்த நீளத்துக்கு தான் இழுத்தவர்.
ம்
இப்போ இது வந்து ஐம்பதாம் மீட்டர் இடத்துல.
ம்.
இப்போ இதுதான் வந்து அண்ணன் வந்து இருக்கிற வீடு. இங்கே பாருங்க, எவ்வளோ ஒரு சின்ன வீட்டில் வந்து அண்ணன் வந்து வசிக்கிறார். இதுதான் வந்து அவர் இருக்கிற வீடு. இப்போ நீங்கள் வந்து நேரடியாக வந்தீங்கன்னு சொன்னால் அவரோட வீட்டையும் வந்து பார்வையிட முடியும். ஒரு சின்ன ஒரு வீட்டெலாம் இருக்கிறார். ஒரு வறுமையிலையும் வந்து அவர் வந்து ஒரு தண்டை என்னென்னு சொல்கிறார், தன்னோட ஒரு திறமையை வந்து வழிகாட்டுறார். வறுமையிலையும் வந்து தன்னோட திறமையை வழிகாட்டுறார். வறுமையை வழிகாட்டாமல் தன் திறமையை வழி இதுக்கு இதே ஒரு வந்து ஒரு பெரிய ஒரு பாராட்டத்தை வந்து விடயம். அதே சமயம் அங்கால பார்த்தீங்கன்னா கிட்டவா வந்து நிறைய இதுகள் வந்து மீட்டர்லாம் வந்து போட்டு கிடக்கு. இந்த ரோட்லாம் வந்து ஃபுல்லாக வந்து இழுத்தவர். அது வந்து சாதனைகள் வந்து செய்தார் இந்த ரோட்லாம் நீளத்துக்கு. இப்போ இஞ்சால பாருங்க, இஞ்சால வந்து எழுபத்தஞ்சாவது மீட்டர் மீட்டரில் வந்து இப்போ அது ஐம்பது, இது வந்து எழுபத்தஞ்சு, இதில் வந்து போட்டிருக்கணும் பாருங்க. பதினாலாவது இலக்கம் எழுபத்தஞ்சு மீட்டர் பக்கத்தில் இருக்குது, பார்த்தீங்கன்னா தெரியும். இதில் பாருங்க, அவர் அண்ணன் வந்து அதில் நிற்கிறார். வாங்க தொடர்ந்து போய் அங்கால போய் பார்ப்போம். இது போன்ற காணொலிகளை நீங்கள் தொடர்ந்து பார்க்கணும்னு சொன்னால் மறக்காமல் இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படி சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும்தான் நான் போடுற வீடியோக்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இதோட இந்த காணொலியை நான் நிறைவு செய்கிறேன்.